வணக்கம் மக்களே, நான் உங்கள் வினோத். இப்போது கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு கொஞ்சம் லைட்டாக தான் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. லைட்டான சாரல் மிஸ்ட்டு எப்போவுமே கண்டினியூவாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. லாஸ்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இருந்து இப்போ வரைக்குமே ஒரு லைட்டான சாரல், ஃபுல்லாக மிஸ்ட்டு, நல்ல பனி. ஈவினிங் டைமில் நைட் டைமில் பயங்கரமான பனியாக இருக்குது. நல்ல காற்றும் மழைச்சாரலும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்லேருந்து ஒரு 3 நாளைக்கு ஹெவி ரெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி கிளைமேட் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு 3 நாளைக்கு கண்டிப்பாக கொடைக்கானலில் வந்து பயங்கரமான மழை இருக்குது. இந்த ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அப்சர்வேட்டரி ஒரு சில ஏரியாக்கள், வத்தலக்குண்டு போகிற ரோட்லேயுமே கூட ஒரு சில இடத்துலலாம் மண் சரிவு ஏற்பட்டுருந்துச்சு. அது ரோடு பிளாக் செய்கிற அளவுக்குள்ள ரோட்டில் ஒரு காவாசி அளவுக்கு ஒரு 5 to 6 அடி அளவுக்கு பாறையோடு சேர்ந்து ஒரு சின்ன மண் சரிவு ஏற்பட்டுருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மழை டைமில் நீங்கள் டிரைவிங்கை வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூராக ஓட்டுங்க. வர வேணாம்னு நான் சொல்லலை, நீங்கள் வர்றீங்க அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுங்கள். எப்போ என்ன வந்து டேஞ்சர் ஜோன் வருமோ நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப கவனமாக வாங்க. நிறைய இடங்களில் நிலச்சரிவு, மரம் விழுகுது, இந்த மாதிரிலாம் சூழ்நிலைகள் இருக்குது இப்போதைக்கு. இந்த நைட்டில் இருந்து இன்னொரு 3 நாளைக்கு ஹெவி ரெயின் இருக்கிறனால நீங்கள் ரொம்ப கவனமாக வாங்க. என்ன கேட்டால் இந்த நியூ இயர் டைமோ அல்லது நியூ இயர் முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. ஏன்னா நியூ இயர் வரைக்குமே மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கிளைமேட் ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குது. உள்ளூர் மக்களே கூட எங்கேயும் வெளியில் போக முடியல, வர முடியல. அந்தளவுக்கு மிஸ்ட்டும் மழையுமா தான் இருக்குது. இன்னொரு 3 டேஸ்க்கு ஹெவி ரெயின் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரியல. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் நியூ இயருக்கு அப்புறம் ப்ரிஃபர் பண்ணலாம். பொங்கலுக்கு அப்புறம் மேக்ஸிமம் இந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ நியூ இயர் டைம்லலாம் மேக்ஸிமம் ஒரு சில இடங்களில் வந்து இந்த நியூ இயர் ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க நியூ இயர் எங்கே செலிப்ரேஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் கிளைமேட்டை பொறுத்து அதையும் கூட கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா.